அனைவருக்கும் வணக்கம். 2026ஆம் வருடம் சொந்த தொழிலில் கொடிகட்டி பறக்கக்கூடிய ஒரு ராஜயோகத்தை பெற்றிருக்கக்கூடிய 5 ராசிக்காரவங்களை பற்றி இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். ஒரு மனிதனுக்கு தொழில் அல்லது வேலை இந்த ரெண்டும் சிறப்பாக இருந்துருச்சு அப்படின்னு சொன்னால் எப்படி வச்சாலும் நம்ம வாழ்ந்து ஜெயிச்சிடலாம். ஆனால் அந்த ரெண்டு விஷயமும் நெகட்டிவ் ஆகி போச்சுன்னு வச்சுக்கோங்க, வாழ்கிறதுக்கே தகுதி இல்லாத மனுஷன் ஆகிருப்போம். ஆமாம், வேலையும் இல்லை, தொழிலும் இல்லை, வருமானமும் இல்லை, கையில் காசு இல்லை. யார் மதிப்பா? யாராவது மதிப்பாங்களா? காசு இல்லாதவனை சொந்த வீட்டுக்குள்ள கட்டுன மனைவியே அவமானப்படுத்தி அசிங்கப்படுத்தும். இது இன்னைக்கு இருக்கிற காலகட்டம். இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்தில் காசு இருந்தால் என் கூட குடும்பம் நடத்து, கை நிறைய சம்பாதிக்கிறியா, நான் உன் கூட குடும்பம் நடத்துறதுக்கு தயாராக இருக்கிறேன், இல்லையா போய்கிட்டே இரு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்பு பல ஆண்களுடைய வாழ்க்கையில் நடந்துக்கிட்டு தான் இருக்குது. சில ஆண்களுடைய வாழ்க்கையில் பரவாயில்ல, உங்களுக்குன்னு ஒரு நேர காலம் வந்தால் நீங்கள் என்ன சம்பாதிக்காமல் போயிருவீங்களா? வருமானம் பார்க்காம போயிருவீங்களா? நீங்கள் சம்பாதிக்கிற போதெல்லாம் என்னை நல்லா தானே வச்சு பார்த்தீங்க, குடும்பத்தை நல்லா தானே பார்த்தீங்க, இப்போ நேரம் சரியில்லை, எல்லாத்தையும் இழந்துட்டோம், தொழில் ஓடலை, வேலையும் இல்லை, கிடைக்கிற போது கிடைக்கட்டும், சம்பாதிக்கிற போது சம்பாதிப்போம், இப்போதைக்கு நீங்கள் கவலைப்படாதீங்க, நான் இருக்கேன், என்னால் முடிஞ்ச வரைக்கும் நான் சம்பாதிச்சு உங்களை பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லக்கூடிய எத்தனையோ மனைவிமார்களும் சில கணவன்மார்களுக்கு இருக்கிறாங்க. இது கொடுத்து வச்ச அமைப்பு இல்லையா? இப்படிப்பட்ட இந்த சூழ்நிலையில் கண்டிப்பாக ஒரு ஆண் சம்பாதித்துத்தான் தீர வேண்டும். அதுக்கப்புறம் இரண்டாவது கட்டம் பெண் சம்பாதிக்க வேண்டும் அப்படிங்கிறது. ஆனால் இன்றைக்கு ரெண்டு பேருமே சேர்ந்து சம்பாதிச்சாதான் வாழ முடியும். பிள்ளைகளை ஒரு நல்ல படிப்புக்கு படிக்க வச்சு முன்னேற்ற முடியும், குடும்பத்தை கொஞ்சம் வசதியாக வாழ வைக்க முடியும், ஒரு தேவையான விஷயங்களை நம்ம அனுபவிக்கக்கூடிய அந்த பாக்கியத்தை ஏற்படுத்த முடியும். ஒரு நல்லது கெட்டதுக்கு 4 பேர் மதிக்கிற மாதிரி போய் வரக்கூடிய அமைப்பெல்லாம் வருமானம் சிறப்பாக இருந்தால் தான், ரெண்டு பேரும் சம்பாதிச்சா தான். அப்படி ஒரு கட்டம் இன்னைக்கு போயிட்டு இருக்குது. ஏன்னா இன்னைக்கு இருக்கிற விலைவாசிகள் அந்த மாதிரி எதையுமே சொல்லிக்கிற முடியல. ஒரு 1000 ரூபாய் பாக்கெட்டில் வச்சுட்டு நம்ம தெருவுலேருந்து அடுத்த தெருவுக்கு இருக்கிற கடைக்கு போயிட்டு வந்தாலும் அந்த பணம் காணாமல் போயிடுது.
அப்படிதான் இருக்குது. ஆக எவ்வளவு பணம் இருந்தாலும் இன்றைக்கு அப்படியே தண்ணியாக கரைஞ்சி போகக்கூடிய அமைப்பில் தான் விலைவாசிகளும் இருக்குது. இப்போ இப்படியெல்லாம் இருக்கிற போது நமக்கு ஒரு சொந்த தொழில் இருந்தால் நல்லா இருக்கும்னு, ஒரு கௌரவமான இருக்கும்னு அப்படின்னு நினைக்கிறதுல எந்த வித தப்பு இருக்குது? கண்டிப்பாக சுய தொழில் அப்படிங்கிறது எல்லா பேருக்கும் ஒரு சுய மரியாதையை தரக்கூடிய தொழில். ஒருத்தருக்கு நான் அடிமை வேலைக்கு என்னாலும் நான் போக மாட்டேன், எனக்கு திறமை இருக்குது, எனக்கு அடுத்த ஆள்கிட்ட வேலை பார்க்குறதுக்கு எனக்கு பிடிக்கலை, நான் சொந்தமாக உழைச்சி சம்பாதிக்கணும், சொந்தமாக தொழில் பண்ணி சம்பாதிக்கணும், இதுதான் எனக்கு தேவை, இதைத்தான் நான் செய்யணும்னு விரும்புகிறேன் அப்படின்னு சொல்லி சுய தொழிலில் அதிகமான நம்பிக்கை வச்சு ஒரு லட்சிய பயணத்தில் இருக்கக்கூடிய ஒரு 5 ராசிக்காரவங்கள் இந்த 2026 மிகப்பெரிய ராஜயோகத்தை பெறுவீர்கள் அப்படிங்கிறத இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். சுய ஜாதக ரீதியாக உங்களுக்கு உங்களுடைய லக்னம் ராசி இந்த ரெண்டுக்குமே 10ஆம் இடத்தை கரெக்டாக பாருங்க. சொந்த தொழில் மோகம் அதிகமாக இருக்கக்கூடிய பல பேருக்கு நான் சொல்லக்கூடிய விஷயங்கள், தயவு செய்து உங்க சுய ஜாதகத்தை ஒரு பார்வை பாருங்க. இதில் சொல்லியிருக்கிற விஷயங்கள் இந்த 2026 வருடம் பிறக்கின்ற பொழுது 5 ராசிக்காரவங்களுக்கு அந்த தொழில் செய்யக்கூடிய யோகம் பர்ஃபெக்டாக நல்லா இருக்குது. ஆனால் சுய ஜாதகத்தில் உங்களுடைய லக்னம் ராசிக்கு 10ஆம் வீடு சுய தொழில், அதான் வேலை. அந்த இடத்துக்கான அதிபதி உங்களுடைய ஜாதக ரீதியாக உங்களுக்கு யோகாதிபதியா அப்படின்னு பாருங்க. அந்த 10ஆம் அதிபதி உங்களுடைய லக்னம் ராசிக்கு 3ஆம் இடம், 6ஆம் இடம், 8ஆம் இடம், 12ஆம் இடத்துல இருக்காரான்னு பாருங்க. இல்லை இந்த 3, 6, 8, 12 கூடிய அதிபதிகள் 10ஆம் இடத்துல இருக்காங்களான்னு பாருங்க. இப்படி கிரக அமைப்புகள் இருந்தால் அந்த சொந்த தொழில் செய்ய விடுமா விடாதா அப்படிங்கிறத தெளிவாக கணிச்சிடலாம். 10ஆம் அதிபதி போய் 3ல இருந்தார்னா கட்டாய நீயே அடிமை வேலை தான் பார்க்கணும். 10ஆம் அதிபதி போய் 6ஆம் இடத்துல இருந்தால் ஊரை விட்டு ஊர் எங்கேயா போய் வேலைக்கு போயிரு. 10ஆம் அதிபதி 8ஆம் இடத்துல இருந்தால் ஒரு கௌரவமான வேலைக்கு போயிடணும். 10ஆம் அதிபதி 12ஆம் இடத்துல இருந்தால் கடல் கடந்து எங்கேயாவது வேலைக்கு போயிடலாம். சொந்த தொழில் அப்படிங்கிற அமைப்பு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். 10ஆம் அதிபதி 10லேயே ஆட்சி பெற்று வலிமையாக இருக்கிறாரு, குருவனுடைய பார்வையில் இருக்கிறாரு, சுபகிரகங்களுடைய பார்வையில் இருக்குது, லக்னாதிபதியும் சம்பந்தப்பட்டிருக்கிறாரு, பரவாயில்ல அப்படின்னு இருந்தால் மட்டும் நீங்கள் வந்து சுய தொழில் பண்ணுங்க, நீங்கள் கண்டிப்பாக ஜெயிப்பீங்க. ஏன்னா பலன் சொல்கிறதுக்கு முன்னாடி ஏன் இந்த விஷயத்தை நான் சொல்கிறேன்னா, சொல்லிட்டு கடைசியில் சொன்னோம்னா நல்லா சொன்னீங்க, கடைசியில் ஓட்டி விட்டீங்க அப்படின்னு சொல்லி சில பேர் சங்கடப்படுவாங்க. ஏன்னா ஜோதிடத்தில் உண்மையான விஷயங்களை சொல்லி புரிய வைக்கிறது தான் கொஞ்சம் ரொம்ப கஷ்டம்தான். அதை கேட்குறதுக்கு யாருக்கும் பொறுமை பத்தாது. ஒரு நல்ல விஷயங்கள் வந்துச்சு அப்படின்னு சொன்னால் பொறுமையாக நிதானமாக ஒரு 5 நிமிஷமாக 10 நிமிஷமாக கேட்டோம்னா நமக்கு எந்த பிரச்சனையும் இல்லாமல் போயிடும். அதனால நன்மைகள் இருக்கும். 4 வார்த்தை கேட்டவொடனே ஆமாம் இது என்னத்தை அப்படின்னு சொல்லி கேட்காம தள்ளி விட்டு போனால் நம்மளும் அப்படியே தான் இருப்போம். அதனால் சில விஷயங்கள் நமக்கு தேவைன்னா கட்டாயம் பார்த்து தான் ஆகணும். ஆக இன்னைக்கு ஜீவனம், தொழில், வருமானம் சிறப்பாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்கு தான் இந்த பதிவு நான் கொடுத்துருக்கிறேன். இது ஒரு பொழுதுபோக்கான பதிவு அல்ல. கண்டிப்பாக எப்பேற்பட்ட கோடீஸ்வரனாக இருந்தாலும் அவர்கள் முதலாளித்துவத்தில் இருக்கின்ற பொழுது இந்த இடங்கள் நமக்கு சாதகமான பலனை தருமா அப்படின்றத ஜாதகத்தில் பார்த்துக்குங்க. இப்போ விஷயத்துக்கு வருவோம். இந்த 2026 வருடத்தில் மேஷ ராசிக்காரவங்களுக்கு சுய தொழில் சிந்தனை அதிகமாக இருக்குது. வேலைக்கு போக வேண்டிய அவசியம் இல்லை. ஏதாவது ஒரு சின்னதாக ஒரு பிஸ்னஸ் பண்ணி அதில் 10 ரூபா சம்பாதிச்சு வாழ்ந்துக்கலாம். வேலை எனக்கு பிடிக்கலை, அந்த வேலையில் இருக்க நான் விரும்பலை, பல வருஷங்களாக செஞ்சாச்சு, இனி என்ன ஒரு கைத்தொழில் ஒரு 1 லட்சம் 5 லட்சம் முதலீடு பண்ணி ஒரு பிஸ்னஸை பண்ணிக்கலாம் அப்படி ஒரு சிந்தனை இருக்கிறவங்களுக்கு செய்யலாமா அப்படின்னு கேட்டால் கட்டாயம் செய்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அப்போ மேஷராசி நண்பர்கள் நீங்கள் சுயமாக தொழில் பண்ணணும்னு சிந்திச்சுக்கிட்டு இருந்தீங்கன்னா 2026 கண்டிப்பாக ஸ்டார்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு அந்த தொழில் யோகம் நிச்சயமாக இருக்குது. வருமான வாய்ப்புகள் ரெட்டிப்பாகக்கூடிய அமைப்பில் இருக்குது. அடுத்ததாக ரிஷபம் ராசி நண்பர்கள். ரிஷபம் ராசி நண்பர்களுக்கும் கண்டிப்பாக தொழிலுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கின்றது. சுய தொழில் சிந்தனைகள் மேலங்கக்கூடிய அமைப்பில் நான் அடிமை வேலை பார்க்கவே முடியாது, நான் சொந்தமாக பிஸ்னஸ் பண்ணி தான் ஆவேன், அதில் நான் ஒரு கௌரவமான வாழ்க்கை வாழ்வேன், சீக்கிரமாக சம்பாதிக்கணும், சொந்தமாக வீடு வாசல் கட்டணும், கடன் இல்லாத வாழ்க்கை வாழணும், சிறந்தது ஒரு வண்டி வாகனங்கள் வாங்கணும், அது இந்த வருஷத்தில் எனக்கு நிறைவேறணும் அப்படிங்கிற வெறி வைராக்கியம் நிறைய ரிஷபராசி நண்பர்களுக்கு இருக்குது. கட்டாயம் இந்த 2026 வருடத்தில் சுய தொழில் மூலமாக வருமானத்தை அதிகமாக ஈட்டி ஒரு கௌரவ வாழ்க்கைக்கு நீங்கள் தள்ளப்படுவீர்கள், போய்த்தான் தீர்வீர்கள். அப்போ நிறைய இடம் வாங்கி வீடு கட்டி ஒரு கார் வசதியோடு வாழக்கூடிய அமைப்பு இந்த ரிஷபராசி நண்பர்களுக்கு உண்டு.
கடன் இல்லாத வாழ்க்கை ரிஷபராசிக்கு நிச்சயமாக இருக்குது. நிம்மதியான வாழ்க்கை இருக்குது. அடுத்ததாக மிதுனம் ராசி. மிதுனம் ராசி நண்பர்களுக்கும் இந்த வருஷம் 2026 ஸ்டார்டிங்கிலேயே சொந்த தொழில்னா சிறப்பாக இருக்கின்ற மாதிரி ஒரு அமைப்பு உண்டு. பண்ணலாமா? பண்ணலாம். என்ன சார் வேலையே கிடைக்க மாட்டேங்குது, கையில் காசே இல்லை, என்னத்தை போட்டு நான் சொந்த தொழில் ஆரம்பிக்கிறது அப்படின்னு பல பேர் கேட்பாங்க. வேலைக்கும் போக முடியல, கையில் காசும் இல்லை, சொந்த தொழிலும் பண்ண முடியல அப்படின்னா ஜாதகத்தை கொஞ்சம் தெளிவாக பாருங்கள். நீங்கள் என்ன பொசிஷனில் இருக்கிறீங்க, எவ்வளோ நாளைக்கு அந்த சுச்சுவேஷன், ஏன் கையில் காசு இல்லை, ஏன் வருமானம் இல்லை, ஏன் வேலை கிடைக்கல? அப்போ வேலை வருமான ஸ்தானம் 10ஆம் இடம் என்ன சொல்லுது, 6ஆம் இடம் என்ன சொல்லுது? இந்த 6ஐயும் 10ஐயும் பாருங்கள். 6 வேலை, 10 அதன் மூலயமா வருமானம். இந்த 2 ஸ்தானங்கள் உங்கள் ஜாதகத்தில் எப்படி இருக்குன்னு பாருங்கள். இதை தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறமா புலம்புங்க. ஆக மிதுன ராசிக்கு சொந்த தொழில் யோகம் நிச்சயமாக உண்டு. சொந்த தொழிலில் கஷ்டப்பட்டு உழைச்சி அதில் கொடிகட்டி பறக்கக்கூடிய ஒரு ராஜ யோகம் மிதுன ராசிக்கு நிச்சயமாக இருக்குது. அப்போ மிதுன ராசிக்காரவங்க என்ன செய்வாங்க? இந்த 2026 பணம் சேர்க்கறதுல குறிக்கோளாக இருப்பீங்க. எப்படி 10 ரூபா வந்துச்சா அந்த 10 ரூபாயில் எப்படினாலும் 2 ரூபா சேமிச்சே தீரணும், 10,000 ரூபா வந்துச்சா 2,000 ரூபா சேமிச்சே தீரணும். ஒரு பிடிப்புத்தன்மை, அந்த வெறி வைராக்கியம் உங்களுக்கு இருக்குது. ஏன்னா பலவிதமான கஷ்டங்கள் இதுக்கு முன்னாடி அனுபவிச்சிருக்கிறோம். அந்த கஷ்டங்கள் கற்றுக் கொடுத்த பாடங்கள் இன்னைக்கு சுய தொழிலுக்குள்ளே நாம் போக வேண்டிய கட்டாயம் வந்துருச்சு. அப்போ ஜெயிப்போம். மிதுனராசி நண்பர்கள் கண்டிப்பாக ஜெயிப்பீர்கள். உங்களுக்கு சொந்த தொழில் யோகம் உண்டு. இந்த 2026 உங்களை வரவேற்கிறது. ஸ்டார்ட் பண்ணிக்கோங்க. ஒரு குறைந்த முதலீட்டில் கூட நிறைந்த வருமானத்தை பெறக்கூடிய அமைப்பு மிதுனராசி நண்பர்களுக்கு நிச்சயமாக இருக்கிறது. அடுத்ததாக கன்னிராசி நண்பர்கள். கன்னிராசி நண்பர்களுக்கு பர்ஃபெக்டாக தொழில் யோகம் உண்டு. ஆனால் ஒரே ஒரு விஷயம், இந்த வருடத்தினுடைய ஆரம்பத்தில் ஸ்டார்ட் பண்ணுவீங்க, ஒரு 4-5 மாதத்துக்கு அந்த தொழிலை நடத்துறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அந்த தொழிலை நடத்துறது கொஞ்சம் ரொம்ப கஷ்டமாக இருக்கும். போட்ட முதல்ல எடுக்க முடியாத, எடுக்கிறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அப்படியே கொஞ்சம் என்னடா பண்ணலாம், ஏன்டா பிஸ்னஸ் ஆரம்பித்தோம், இப்படியெல்லாம் நீங்கள் வந்து சிந்திப்பீங்க. ஆனாலும் ஒரு 6 மாதம் அப்படிங்கிறத கடந்து போகிறப்போ நீங்கள் தான் லட்சாதிபதி.
நீங்கள் தான் பணக்காரர். அப்போ கன்னிராசி நண்பர்களுக்கு தொழில் யோகம் சிறப்பாக இருக்கின்றது. பண்ணலாமா? தாராளமாக பண்ணலாம், நிச்சயமாக பண்ணலாம். உங்களுக்கு அந்த தொழில் ராஜயோகத்தை கண்டிப்பாக கொடுக்கும். அதுக்கப்புறம் பாருங்க, மகரம் ராசி. மகரம் ராசி நண்பர்களுக்கு இந்த 2025 வருடத்துக்கு முன்னாடி வரைக்கும் நிறைய தொழிலை லாஸ் ஆகிருக்கும். எக்கச்சக்கமான காசு பணங்களை இழந்து கடனில் கொண்டு போய் விட்டுருக்கும். இன்றைக்கி கடனுடைய உச்சத்தில் இருக்கக்கூடிய ராசிகளில் மகர ராசியும் ஒன்று. நல்லா ஓடிக்கிட்டு இருந்துச்சுங்க, அப்படியே டவுன் ஆச்சு, எந்திரிக்கவே முடியல, இன்ன வரைக்கும் ஒன்றுமே பண்ண முடியல, எந்த ஒரு ஆர்டரும் இல்லை. கம்பெனி ஆரம்பித்து அப்படியே நிற்கிது, கைத்தொழில் ஒன்று ஆரம்பித்து அப்படியே நிற்கிது. இப்படி இருந்தால் நான் எப்படி வருமானம் பார்க்குறது? அங்கே நின்று வட்டிக்கு வாங்கி நான் போட்ட கடனெல்லாம் எப்படி நான் திரும்பி அடைக்கிறது? வட்டி எப்படி கட்டுறது? இன்ட்ரெஸ்ட் கட்ட முடியாமல் கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடிய நிறைய மகர ராசி நண்பர்களுக்கு இந்த 2026 வருடம் உங்களோட தொழில் உச்சத்தில் கொண்டு போய் வைக்கக்கூடிய அமைப்பில் உங்களுக்கு கிரகங்கள் சாதகமாக இருக்கின்றது. அப்போ கிரகங்கள் சாதகமாக இருக்குது அப்படின்னு சொன்னால் இந்த மகர ராசி நண்பர்களுக்கு 10ஆம் இடமும் 12ஆம் இடமும் 2ஆம் இடமும் வலுப்பெறுது. 10ஆம் இடம் ஜீவனஸ்தானம் வலுப்பெறுது, 12ஆம் இடம் பயணங்கள் ஸ்தானம், வெளியூரில் போய் பிஸ்னஸ் பண்ணக்கூடிய அமைப்பு, அதன் மூலயமாக குடும்பத்தில் வருமானம் சிறக்கக்கூடிய அமைப்பு நிச்சயமாக மகர ராசி நண்பர்களுக்கும் இருக்கின்றது. அப்போ இந்த 5 ராசிக்காரங்களும் தொழிலில் 100% ஜெயிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. உங்களுடைய தொழில் ஜெயிக்கணும் அப்படின்னு சொன்னால் உங்கள் ஜாதகத்தை தெளிவாக பார்க்கணும்னா 93 639 79 179 இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி கொடுங்க. தொழிலை பற்றி மட்டும் பார்த்து நீங்கள் சந்தேகங்களை நிவர்த்தி பண்ணிக்கலாம். கரெக்டாக பலன் கொடுக்கப்படும். மிக்க நன்றி. வாழ்க வளமுடன்.